உனக்கு பிடிக்கும், நீ போட்டுக்கோ. ராஜன் மிச்சமிருந்த உருளைக்கிழங்கு பொடிமாசை ராகினியின் தட்டில் வலித்துப் போட்டான். அவள் முகத்தில் இம்மியளவு கூட சிரிப்பில்லை. சாதாரணமாய் இது போன்ற சில்லறைத்தனமான கரிசனத்திலேயே வெயிலில் வைத்த ஐஸ் கட்டியாய் உருகிப்போய் விடுவாள் அவள். ராஜனுக்கு மனைவி சுபாவம் அத்துப்படி. காலையில் அவளுக்கு முன்னதாக எழுந்து காப்பி போட்டு ட்ரேயில் எடுத்து வந்து அவளது நெற்றியில் முத்தமிட்டு குட் மார்னிங் டியர் என்று சொன்னால் போதும், அன்றைக்கு அவன் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, ஊருக்கு டிராப்ட் எடுக்கிறப்ப 2000 ரூபாய் சேர்த்து எடுங்க, இந்தாங்க பணம். பாவம் தனியா கிராமத்துல உட்கார்ந்து என்னதான் பண்ணுவாங்க. ராகினியின் இந்த கரிசனத்துக்காக சமையலை முடித்து அவள் வாயிலும் ஊட்டிவிட ராஜன் தயார்தான். ஆனால் ராகினி கணவனை வேலை வாங்கி கொண்டு தான் சோபாவோடு சாய்ந்து கிடக்கிற ரகமில்லை. இருவருக்கும் அரசு வங்கிகளில் வேலை. ராகினி மவுண்ட் ரோடில், ராஜனுக்கு பீச் ஸ்டேஷனில். அநேகமாக அவன் முன்னாலேயே பஸ்ஸில் கிளம்பி விடுவான். இவள் குழந்தைகளையும் பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டு வந்து சேர்வாள். ஆரம்பத்தில் மொபெட் வாங்கிய புதுசில் ராஜன்தான் பிள்ளைகளை பள்ளியில் விட்டு தான் வங்கிக்கு போக வசதியாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். இப்போது இப்படி சொல்கிறான். பாவம்டா அவ, வீட்டில் சமையலையும் முடிச்சுட்டு பஸ் பிடிக்க லொங்கு லொங்குன்னு ஓடி வர வேண்டியிருக்கு. எனக்கென்ன, பஸ் பிடிச்சா ஒரு குட்டி தூக்கம் போட்டுடலாம். மேலும் இத்தனை சீக்கிரம் குழந்தைகளை வேற கிளப்பி அவளுக்குத்தான் நிறைய வேலை. அவன் இப்படி சொல்லும் போதெல்லாம் முகத்தில் விழும் கூந்தலை ஒதுக்கி கொண்டு குழந்தை போல சிரிப்பாள் ராகினி. ஐயோ, நெல்லிக்காய் ஊறுகாயா, என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும், போடுங்கோ அவளுக்கு இன்னும் கொஞ்சம். போதும், இது போதும் ராகினிக்கு. இப்பொழுதாவது வழக்கமான புன்னகை மறைந்து ஏதோ சிந்தனை வசப்பட்டிருந்தாலும் அவன் வந்து கவலையோடு அவளது கன்னத்தை தொட்டு பார்ப்பான். ஏண்டா டல்லா இருக்கே, உடம்பு சரியில்லையா? அவ்வளவுதான், பூமலரும் பளீரென சிரிக்கும் உடனே. எழுந்தோடி போய் அவனுக்காக உடம்பை வருத்தி கொண்டு பஜ்ஜி என்றும் கட்லெட் என்றும் எதையாவது செய்யும். அவனது பாதங்களை இழுத்து தன் மடியில் போட்டுக்கொண்டு இதமாய் அமுக்கிவிடும். விரல் நகத்தையெல்லாம் கத்தரித்து ஒழுங்கு செய்யும். ஷூவுக்கு பாலிஷ் போட்டு அகன்ற தோலுக்கு தேங்காய் எண்ணெயை காய்ச்சி சூடு பறக்க தேய்த்து மாலிஷ் போட்டு குளிப்பாட்டி உடம்பு துடைத்து பவுடர் பூசி சிறு குழந்தையை கொஞ்சுவது போல கொஞ்சுவாள். ராஜன் கம்ப்யூட்டரில் துல்லியமாய் புரோகிராம்ஸை பதிவு செய்வது போல அவளுடன் இணைந்த அவனது இல்லறத்தை ஒழுங்குபடுத்தி வைத்திருந்தான். இதனால் வெளியில் அவன் வசதியாய் குதூகலமாய் வலம் வர முடிந்தது. வங்கியில் 36 வயது முடிந்த முதிர்கன்னி நளினா இவனுடன் சேர்ந்து வாழும் காலம் எண்ணி இன்னமும் காத்திருக்கிறாள். அவளிடம் இவன் தன் மனைவி ஒரு ராட்சசி என்று சொல்லியிருக்கிறான். அவளும் நம்பிக்கொண்டிருக்கிறாள். இன்னும் பக்கத்து ஆபீஸ் பார்வதி, மாடியில் வேலை செய்யும் லீலா. ராஜனை பொறுத்தவரையில் ஜாதி பேதமெல்லாம் இல்லை. தொந்தரவு கொடுக்காத பெண்ணாக இருந்தால் சரிதான். காலையில் கூட சமீப காலமாக ஒரு பெண் இவனது பார்வை வீச்சில் சிக்கியிருக்கிறது. பார்க்க மிகவும் படித்த பெண் போல. காலையில் பஸ்ஸில் இவன் அவளுக்காக இடம் போட்டு வைப்பதும், அந்த பெண் முன்னால் வந்தால் இவனுக்காக டிக்கெட் எடுப்பதும் இரண்டு குழந்தை பெற்றால்தான் என்ன? இது போன்ற சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு வேண்டித்தானே இருக்கிறது. காசா பணமா நஷ்டம்? 10 வருட இல்வாழ்க்கையில் இன்றுதான் ராகினியின் தாமரைப்பூ முகம் வாடி வதங்கியிருக்கிறது. என்ன ஆச்சு ராகினி? சொன்னா நீங்க கோவிச்சுப்பீங்க. உன்மேலையா? சேச்சே, என்னடா என்னை அந்த அளவுக்கு மாங்கா மடையனா நினைச்சிட்டேன்? என்ன விஷயம் சொல்லு. தினமும் பிள்ளைங்களை கொண்டு போய் பள்ளியில் விட்டுட்டு நான் ஆபீஸுக்கு போறேனா? ஆமா. அப்ப ஒரு நாள் ஒருத்தர் அவசரமா லிப்ட் கேட்டார். மவுண்ட் ரோட்ல தான் ஆபீஸ். ஆடிட்டிங் டைம் பஸ் போயிருச்சுன்னு. சரி, நானும் போனா போறதுன்னு லிப்ட் கொடுத்தேன். அப்புறம் வரிசையா 7-8 நாள் அவர் அதே இடத்துல நிற்கிறதும் எனக்கு மனசு கேட்காம வண்டியை நிறுத்தி அவரை, இதோ பாருங்க, என்னை அப்படி பார்க்காதீங்க. நான் என் மனசுல எந்த ஒரு தப்பான எண்ணத்தோடவும் அந்த செய்யலை. ஆனா அவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அதனால இன்னைக்கு கேட்டே விட்டேன். சார், உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் கல்யாணமானவ, 2 குழந்தைங்க இருக்குன்னு. ராஜன் மனைவியின் முகத்தையே இமைக்காது பார்த்தான். அவள் தழுத்தழுத்த குரலில் சொன்னாள். அதுக்கு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? சட்டுன்னு தன்னோட கழுத்துல கிடந்த மைனர் செயினை எடுத்து காட்டினார். அதுல ஒத்தை திருமாங்கல்யம், ஒன்னு பொண்டாட்டி கழுத்திலேயாம், இன்னொன்னு இவர் கழுத்திலேயாம். மனசு அலைப்பாயிரப்பெல்லாம் இது ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா முண்டம்னு குத்தி காட்டுமாம். இது என் கழுத்துல இருக்கிற மட்டும் மனசுல தப்பு தண்டாவுக்கே இடமில்லைமா. அந்த காலத்துல 2 திருமாங்கல்யம் செஞ்சு பொண்ணுக்கு போட்டதா சொல்றதெல்லாம் பொய். ஒன்னு புருஷனுக்கு இன்னொன்னு பொண்டாட்டிக்குன்னு சொல்லி பாவம் அவர் ரொம்பவும் வருத்தப்பட்டார். எனக்கு ரொம்பவும் குறுகின மனசுங்க. எந்த ஆம்பிளை சிரிச்சாலும் குட் மார்னிங் சொன்னாலும் உடனே வலியறான் பாருன்னு நினைச்சிடுறேன். அவங்களை நல்ல நண்பனா ஏத்துக்கவே தெரியலே. போகட்டும் விடு ராகினி, இதுக்கா இத்தனை வருத்தம்? நான் என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். அவன் அவளை தன் தோளில் சாய்த்து மெல்ல தட்டி கொடுத்தான். நள்ளிரவு தூக்கத்தில் புரண்டு படுத்த ராகினி கழுத்துச் சங்கிலி எங்கேயோ மாட்டிக்கொண்டாற் போல இழுக்க திடுக்கிட்டு விழித்தாள். ராஜன்தான் அவளது ஒரு ஜோடி திருமாங்கல்யத்தில் ஒன்றை மட்டும் சிரமப்பட்டு பிரித்தெடுத்து கொண்டிருந்தான். ஐயையோ, என்னங்க இது? பதறாதே ராகினி, இதுல ஒன்று என் கழுத்துல இருக்கட்டும். அந்த லிப்ட் கேட்குற ஆசாமி சொல்ற மாதிரி ஆம்பளைங்களான எங்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த காலத்துல 2 தாலி செஞ்சிருக்காங்க போல. நாங்க அந்த சுமையையும் உங்க பக்கமே தள்ளி விட்டுட்டோம். அவன் ஒரு திருமாங்கல்யத்தை உருவி தன் கழுத்தில் கிடந்த மைனர் செயினில் மாட்டிக்கொள்ள ராகினி சிரிப்பு மாளாமல் கண்களை மூடினாள். காலையில் சீக்கிரமே ஆபீஸுக்கு கிளம்பிவிடும் சக ஊழியர் மோகனாவுக்கு மானசீகமாய் நன்றி கூறினாள். உன் புருஷன் காலையிலே பஸ்லே நடத்துற காதல் லீலையை நீ பார்க்கணுமே. இந்த ஆம்பளைங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆனதுக்கு ஒரு சாட்சியே இல்லாமல் போயிடுறது பாரு. அவள் இப்படி சொல்லித்தானே புருஷனை பற்றி தெரிந்து கொண்டாள். மோகனாவிடம் சொல்ல வேண்டும் தன் கணவனின் கழுத்தில் சாட்சி இருக்கிறதென்று. நிம்மதி பெருமூச்சு விட்டாள் ராகினி. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை ஃபீல்குட் தமிழ் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.